ரயில்வே ட்ராக் போடுறதுக்காக எல்லா ஜெயிலில் இருக்கிற கைதிகளெல்லாம் கொண்டு வந்து அவங்கள வேலை செய்ய வச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கிருந்து ஒரு மூணு பேர் மட்டும் தப்பிச்சு ஓடிடுறானுங்க. தப்பிச்சு போனவங்களோட கை காலெல்லாம் செயினை வச்சு கட்டியிருக்கிறதுனால அது உடைக்கிறதுக்காக அவனோட கசின் வீட்டுக்கு போறானுங்க. அங்க போனா கசினோட பையன் கன் எடுத்துட்டு வந்து எங்க அப்பா பேங்க்ல இருந்து யாராவது வந்தா சுட சொல்லியிருக்காரு, நீங்க யாரு, இங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறான். பயந்து போன இவனுங்க தம்பி தம்பி நான் உங்க சொந்தக்காரன் தான்ப்பா, அப்பாட்ட கூட்டிட்டு போன்னு சொல்லவும் அந்த பையனும் சரி வாங்கன்னு கூட்டிட்டு போறான். எல்லாரும் நல்லா கதை பேசிட்டு நைட் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவங்கள போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணி அவங்க இருந்த வீட்டுக்கு தீ வச்சிடுறாங்க. காசுக்காக இவங்களோட கசினே இவங்களை காட்டி கொடுத்துட்றான். அவ்வளவுதான், எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த டைம்ல கசினோட பையன் வந்து கார்ல ஏத்தி இவங்க மூணு பேரையும் அந்த இடத்த விட்டு கூட்டிட்டு போயிடுறான். இவனுங்க அந்த ஜெயில இருந்து தப்பிச்சதே புதையல் ஒண்ணு மறைச்சு வச்சிருக்கானுங்க. அதை நாலு நாளுக்குள்ள எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரியான நேரத்துக்கு போயிட்டு அந்த புதையல் எடுக்கலைன்னா அது தண்ணிக்குள்ள மூழ்கிரும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு அதை எடுக்கிறதுக்கே கஷ்டமாகிரும். இதை பத்தி பேசிட்டு போயிட்டு இருக்கும் போதே ஒருத்தன் காரை வேகமா ஓடிட்டு வந்து இவங்க பக்கத்துல நிறுத்தி அட்ரஸ் கேட்கறான். நாங்களும் அங்கதான் போறோம் வாங்கன்னு அவனுங்க காருக்குள்ள ஏறி உட்காந்துக்கிறானுங்க. காருக்குள்ள இருக்கிற பெரிய மூட்டையில இருந்து பணம் நிறைய அந்த ஜன்னல் வழியா பறந்து போய்கிட்டே இருக்கு. கார் ஓடிட்டு வந்தவன் ஒரு பயங்கரமான திருடன். அவனை பின்னாடியே போலீஸும் துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இவன் அதுக்கெல்லாம் பயப்படாம அசால்ட்டா ஒரு கன் எடுத்து போலீஸ் சுட ஆரம்பிக்கிறான். இவங்க போற வழியில நிறைய மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கு. அதை பார்த்த திருடன் அந்த மாடுகளை டைவர்ட் பண்ணி போலீஸ் வண்டியை பிளாக் பண்ணிடுறான்.